நீங்கள் இணைந்திருப்பது ஜாஃப்னா பொடியனின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். தலதா மாளிகைக்கு அனுர அணிந்து சென்ற உடையை பேசு பொருளாக்கிய நுகேகொட பேரணி. நுகேகொட மாபெரும் பேரணி களத்தில் இறங்கினார் நாமல். பேரணியில் இருக்கை இல்லாமல் தடுமாறிய எதிர்க்கட்சியின் முக்கிய புள்ளி. தமிழிலும் கூறுகின்றேன், நுகேகொட குறித்து சீலரத்ன தேரர் ஆவேசம். மஹிந்தவிடம் அரசு மன்னிப்பு கோர வேண்டும், உதய கம்மன்பில அரசுக்கு சவால். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நடத்தப்பட்ட வகுப்பு. இராணுவத்தின் சிகை அலங்கார நிலையம் தொடர்பில் ஆவேசமடைந்த அர்ச்சுனா. அரகலய போராட்டத்தில் இறப்பதற்கும் தயாராக இருந்த பெரும் புள்ளி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முதன்முறையாக கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு சென்று வழிபடும் போது அணிந்திருந்த உடை குறித்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த விமர்சனம் வெளியிட்டுள்ளார். அரசாங்கத்தின் செயல்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தற்போது நுகேகொடையில் இடம்பெற்று வரும் எதிர்ப்பு பேரணியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் பொது இடங்களிலும் பதவியேற்பு மற்றும் கடமையேற்பு நிகழ்வுகளின் போதும் கூட அமைச்சர்கள் பௌத்த மத துறவிகளை வழங்குவதில்லை என்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலதா மாளிகைக்கு வழிபட செல்லும் போது கருப்பு கால் சட்டை அணிந்து சென்றார். புனித தந்த தாதுவை வழிபடச் செல்லும் போது கருப்பு உடை அணிந்து செல்வது முறையானதா? இந்த அரசாங்கம் பதவியேற்ற பின்னர் எரிபொருள் விலையை குறைத்தார்களா, மின் கட்டணத்தை குறைத்தார்களா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். திறமையற்ற மற்றும் வஞ்சகமான மலைமா அரசாங்கத்திற்கு எதிராக போராட தைரியம் கொண்ட எனது நண்பர்களுக்கு நன்றி என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நுகேகொட பேரணி முடிந்த பின்னர் தனது முகப்புத்தகத்தில் பதிவொன்றையும் அவரிட்டுள்ளார். அரசாங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சிகள் ஏற்பாடு செய்துள்ள மாபெரும் பேரணி நுகேகொடை ஆனந்த சமரக்கோன் திறந்தவெளி அரங்கில் இன்று ஆரம்பமாகியது. பெருமளவான மக்களின் பங்கு பெற்றுதலுடன் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதுடன் களத்தில் அதிகளவான மக்களும் காத்திருந்தனர். பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட மேலும் பல எதிர்க்கட்சிகள் இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒழுங்கு செய்துள்ளனர். இதில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கலந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் அவர் அந்த போராட்டத்தின் போது கலந்து கொள்ளாமை பொதுஜன பெரமுன ஆதரவாளர்கள் மத்தியில் ஏமாற்றத்தை தோற்றுவித்தது என்றுதான் கூற வேண்டும். அது மட்டுமில்லாமல் மஹிந்த ராஜபக்ச முன்னர் தான் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்வார் என்று குறிப்பிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நுகேகொடையில் பேரணியில் அமர்வதற்கு இருக்கை இல்லாததால் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துகோரள சிறிது நேரம் அங்கு காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. நுகேகொடையில் எலிமகான் ரங்கபீடத்தில் இலங்கை பொதுஜன பெரமுன மற்றும் பிற எதிர்க்கட்சிகளின் ஏற்பாட்டில் பாரிய பேரணி ஒன்று இன்று இடம்பெற்றது. இந்நிலையில் பேரணியில் கலந்து கொள்வதற்காக அங்கு சமூகமளித்த தலதா அத்துகோரளவுக்கு சிறிது நேரம் எந்த ஆசனமும் ஒதுக்கப்படாத நிலையே இருந்தது. இதனையடுத்து அவருக்கு முன்வரிசையில் ஆசனம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதேவேளை சற்று முன்னர் ஆரம்பமான இந்த நுகேகொடை பேரணியில் பெருந்திரளான மக்களும் அரசியல் பிரமுகர்களும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நுகேகொட பேரணிக்கு செல்ல மாட்டேன் என தமிழிலும் ஒருமுறை கூறிக்கொள்கின்றேன் என பத்தரமுல்ல சீலரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். நுகேகொட பேரணி குறித்து ஊடகங்களின் கேள்விகளுக்கு பதில் வழங்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், எதிர்க்கட்சியால் நடத்தப்படும் இந்த போராட்டத்துக்கு அல்லது நாட்டை ஆளக்கூடிய தேர்ச்சி பெற்றவர்கள் வருவார்களா என்பது தெரியாது. ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சியெனில் அனைத்து கட்சிகளுடனும் கலந்துரையாடி தீர்மானங்களை மேற்கொள்ள வேண்டும். இது எவ்வாறான ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சி என எனக்கு புரியவில்லை. நான் பேரணிக்கு போக மாட்டேன் என ஆங்கிலத்திலும் கூறிவிட்டேன். மீண்டும் தமிழிலும் ஒரு தடவை கூறுகின்றேன், நான் போகவில்லை. நினைத்தவுடன் அரசாங்கம் ஒன்றை வீழ்த்த முடியாது. தற்போதைய அரசாங்கத்திற்கு இன்னும் ஆண்டுகள் உள்ளன. அப்படியெனில் பாரிய அறகலை ஒன்றின் மூலமே அரசாங்கத்தை வீழ்த்த முடியும். எங்களை இனவாதம் பேச வேண்டாம் என அரசாங்கம் கூறுகின்றது. ஆனால் திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தில் அரசாங்கமே இனவாதமாக நடந்து கொண்டது. பௌத்த சாசனம் மீது கைவைக்கும் அரசாங்கம் வீழ்த்தப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மற்றும் அவர்களின் குடும்பத்தினர் தொடர்பில் அரசாங்கம் கூறிய குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட வேண்டும். தவறுமென்றால் மெதமுலகவுக்கு சென்று மன்னிப்பு கோர வேண்டும் என முன்னாள் அமைச்சர் உதயகமன்பில தெரிவித்துள்ளார். நுகேகொட ஆனந்த சமரக்கோன் வெளியரங்கில் இன்று ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகளின் பேரணியில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் பணம் உகண்டாவில் இருப்பதாகவும் அவர்களின் குடும்பம் இந்த நாட்டை கொள்ளையடித்தனர் என்றனர். ஆனால் 14 மாதங்கள் கடந்துவிட்டது, ஒன்றும் நடக்கவில்லை. இன்னும் 13 மாதங்கள் தருகின்றோம். இதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். இந்த பேரணியில் கள்வர்கள் யாரும் இருந்தால் பிடித்து சிறையில் போடுங்கள். நாங்கள் ஒன்றும் பேசப்போவதும் இல்லை, எதிர்ப்பு காட்டப் போவதும் இல்லை. ஆனால் கள்வர்களின் போர்வையில் எதிரணியை கட்டுப்படுத்த நினைத்தால் அது நடைபெறாத காரியம். ஜனாதிபதி குறிப்பிடுகின்றார், போதைப்பொருள் ஒழிப்புக்கு எதிரானது பேரணி என்கின்றார். ஆனால் இன்று இந்த பேரணியில் அநேக பேச்சாளர்கள் பேசினர். யாராவது போதைப்பொருள் வேட்டைக்கு எதிராக பேசவில்லை என்றார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சிங்கள மற்றும் தமிழ் மொழி பயிற்சி திட்டம் 18ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025 அன்று நாடாளுமன்ற வளாகத்தில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவின் தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. சட்டமன்ற உறுப்பினர்களிடையே தொடர்பு திறன்களை வலுப்படுத்துவதையும் சமூகங்களுக்கிடையில் சிறந்த புரிதலை வளர்ப்பதையும் நோக்கமாக கொண்டு அரச கரும மொழிகள் துறையின் ஆதரவுடன் நாடாளுமன்ற சேவைகள் அலுவலகத்தால் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. தொடக்க விழாவில் பேசிய சபாநாயகர் விக்ரமரத்ன, இன, மத மற்றும் பேதங்களை நிவர்த்தி செய்வதில் மொழியின் முக்கியத்துவம் மற்றும் ஒரு குறிப்பிட்ட மொழியில் மக்கள் சரியாக தொடர்பு கொள்ள முடியாத போதே பல மோதல்கள் எழுகின்றன என்று அவர் தெரிவித்துள்ளார். அனைத்து இளைஞர்களிடையேயும் மரியாதையை வளர்ப்பதில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்றும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தை விரட்டுவதற்கு மக்களை கொழும்புக்கு கொண்டு வரவில்லை. அவ்வாறான ஒரு பிரயோசனமில்லாத தீர்மானத்தை எடுக்கப் போவதில்லை என மொட்டு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இந்திக்க அனுருத்த தெரிவித்துள்ளார். ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகள் நடத்தும் நுகேகொட பேரணி தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், அரசாங்கம் இப்போது பயத்தில் இருக்கிறது. அவர்களை வீட்டுக்கு அனுப்புவதற்காக மக்களை திரட்டுவதாகவும் பேரணி நடத்துவதாகவும் தெரிவிக்கின்றது. நேற்று தங்காலையில் போதைப்பொருள் ஒழிப்புக்கான மாபெரும் மாநாட்டை நடத்தியது. இதை ஜனாதிபதியின் வேலை இல்லை. போதைப்பொருள் மாஃபியாவின் மூலத்தை கண்டுபிடியுங்கள். போலீஸ் மற்றும் போதை ஒழிப்பு பிரிவினருக்கு இவற்றை பாரப்படுத்துவோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். தலையில் மயிரில்லாத அமைச்சரொருவர் வடக்கில் ஒரே ஒரு சிகையலங்கார நிலையம் இருப்பதாக தெரிவித்துள்ளார். இராணுவத்தினால் நடத்தப்படும் ஒரே ஒரு சிகையலங்கார நிலையம் மட்டுமே வடக்கில் இருப்பதாக நாடாளுமன்றத்தில் பொய்யான தகவல்களை கூறியதாக அர்ச்சுனா ராமநாதன் எம்பி குற்றம் சாட்டியுள்ளார். ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் 2026ஆம் ஆண்டுக்கான குழுநிலை விவாதத்தில் நடைபெற்ற வலுசக்தி அமைச்சுக்கான ஒதுக்கீட்டு விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், அந்த அமைச்சருக்கு சவால் விடுகின்றேன். வடக்கில் 14 சிகையலங்கார நிலையங்கள் இருக்கின்றன. அது பொய்யான தகவல் என்றால் நான் பாராளுமன்றத்தை விட்டு செல்வேன். அவ்வாறு இல்லையென்றால் அவர் தனது மனைவியுடன் நாடாளுமன்றத்தை விட்டு வெளியேற வேண்டும். இராணுவம் சிகையலங்கார நிலையம் நடத்துவது பிழை என்று சொல்லவில்லை. இவர்களுக்கு தலையில் மயிரில்லை என்பதால் சிகையலங்கார நிலையம் தேவைப்படாது. ஆனால் சாதாரண மனிதர்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு முறையே தலைமயிர் வெட்டுகின்றனர். 200 பேர் இருக்கும் இடத்தில் இராணுவம் ஒரு சிகையலங்கார நிலையங்களை போட்டுக்கொண்டால் மற்றவர்கள் எவ்வாறு தொழில் நடத்துவது என்று அவர் தெரிவித்துள்ளார்.
இந்த நாட்களிலே என்னுடைய தேச வீரர்களை மனதில் வைத்துக்கொண்டு இன்றைய தினம் கம்யூனிட்டி எம்பவர்மெண்ட் மற்றும் சமூக கட்டமைப்புகள் தொடர்பான அமைச்சிலே எனக்கு 11 நிமிடங்கள் தரப்பட்டிருக்கிறது. அதிலே முக்கியமாக ஒரு விடயம் ஒன்றை சொல்லணும். என்னென்றால், இன்றைய தினம் என்னை கொலை செய்வேன், ඔයා පුත්තලම පැත්තට එන්න මම ඔයා මරලා දානවා, நீ புத்தள பக்கத்தால தானே போவாய், உன்னை சுடுவேன் கொல்லுவேன் என்று சொன்ன எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர் இல்லை. என்ன கவலை என்றால், இந்த புத்தள மக்களுடைய விடயத்தை உண்மையாக சுகாதார அமைச்சருடைய காதிலே கேட்டுட்டேன் என்று சொல்லி என்னை கொலை செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் 39 வருஷம் பயப்படாத நாங்கள் அடாப்பா இனி பயப்பட போகிறோம், அது பரவாயில்லை. ஆகவே அதை ஒன்று. ரெண்டாவது, அந்த புத்தள வைத்தியசாலையை தரம் உயர்த்துவதாகவும் சொல்லியிருக்கிறார், அதிலையும் சந்தோஷம். உண்மையாகவே நானே அதை இப்போ முஸ்லீம் மக்கள் அதிகமாக செறிந்து வாழுகின்ற பிரதேசம் பற்றி கதைக்கிறேன் என்றால், என்னுடைய தலைவன் விட்டு போன ஒரு கடமை, அவ்வளவுதான். என்னுடைய தலைவன் என்று ஒரு நாள் யாழ்ப்பாணத்திலிருந்து அவர்களை அனுப்பியிருக்கிறார்களா இருந்தால் அந்த கடமை, அந்த பழியை நிவர்த்தி செய்வதற்காக என்னுடைய இரத்த சகோதரர்களுக்காக நான்கு வசனம் இந்த பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன், அவர்களுக்கு உண்மையை சொல்கிறேன், அவ்வளவுதான்.
அதை விட முக்கியமாக எங்களுடைய மலையக மக்கள் தொடர்பாகவும் நான் கருத்தை தெரிவித்திருந்த காரணம், அவர்களுக்கு குரல் இல்லை. அவர்களுக்காக வந்து நிற்பவர்கள் இங்கே கதைப்பதில்லை. இங்கே அவர்களுக்காக வந்திருக்கின்ற என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் போகும்போது கப்பிலே தனக்குள்ள என்று சொல்வார்கள், புல்லு பட்டி கொண்டு போய் விற்கிற நிலைமையில தான் இருக்கிறார்கள். ஆகவே கதைக்க வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறது. உண்மையாகவே நான் சரியான கவலையோடு சொல்றேன். எங்களுடைய சுனில் ஹந்துனெத்தி அமைச்சர் அவர்களும் இருக்கிறார். இதுல யாழ்ப்பாணம் ஒரு காலத்தில் தமிழீழம் இருக்கைக்குள்ள பொருண்மைய மேம்பாட்டு கழகம் என்று சொல்லி ஒன்று இருந்தது. உங்களுக்கு தெரியுமோ தெரியாது. நீங்கள் எல்லாம் எங்களை கொலை செய்யணும்ன்றதுக்காக 2005ஆம் ஆண்டு பெரப்பாளி, அதாவது வந்து நீங்கள் போரை தொடங்கும் கொண்டு ஆரம்பிச்சார்கள். ஆகவே உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி இருப்பீங்கள். வடிவ தெளிவாக சொல்றேன், பொருண்மைய மேம்பாட்டு கழகம் ஒன்று சிறந்த ஒரு அரசாங்கம் எங்களுடைய தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் நடத்தினவர். அதிலே சகல கட்டமைப்புகளும் இருந்தது. எங்களுக்கு பேங்க் இருந்தது, எல்லாம் இருந்தது, விவசாய துறந்தது, சகலதையும் பத்திருந்தாங்க. ஒரு அதற்கு முன்னர் தேசிய தலைவருக்கு முன்னர் கேகேஎஸ் ஃபேக்டரியாக இருக்கட்டும், ஒட்டி சுட்டான் டைல் ஃபேக்டரியாக இருக்கட்டும், அல்லது வந்து ஆனையிறவு உப்பளமாக இருக்கட்டும், ஆனையிறவு ரசாயன பரிச்ச இதாக இருக்கட்டும், சகலமும் நிறைந்த ஒரு நாட்டில தான் நான் பிறந்து வளர்ந்து நான் தமிழீழம் என்கிற நாட்டில தான் நான் என்னுடைய கால் பதிஞ்சது 86ஆம் ஆண்டு. ஆகவே இப்போது உங்களை நான் தயவு செய்து இருகரம் கூப்பி கேட்கிறேன், தயவு செய்து வடக்கு மாநிலத்தில் இந்த முறை நான் சகலதையும் படிச்சு பார்த்துட்டு தான் கதைக்கிறேன். பாப்பா. போன முறை எங்களுக்கு சான்ஸ் இருந்தது, இதுல 2 வீதம் இருக்கு, 3 வீதம் இருக்கு, சைவ சைவர் வீதம் இருக்குன்னு சண்டை பிடிக்கிறதுக்கு. இந்த முறை ஒன்றுமே இல்லை. இதுல நீங்கள் போட்டுக்கிற இந்த பட்ஜெட்டை நான் அக்குவர் ஆணிவரா, நான் என் மெடிசன் புத்தகங்களை கூட இப்படி வாசிச்சது இல்லை, ஒவ்வொரு பக்கம் பக்கமாக வாசிச்சிருக்கிறேன். வடக்கு மாநிலத்துக்கு ஒன்றுமே இல்லை. என்னத்தை பற்றி கதைக்கிறேன்னு தெரியாமல் இருக்கிறதால நான் இந்த விடயத்தை சொல்றேன். ஆகவே பொறுமையை மேம்பாட்டு கழகம் வச்சு அரசாங்கம் நடத்தின தமிழினம் இன்றைக்கு இவர்களுடைய பிச்சைக்கு கிரவுண்டுக்கும் இவர்கள் போடுகின்ற பாஸ்போர்ட் ஆபீஸுக்கும் பின்னால் அலைகிறது என்றால் அந்த ஒரு கவலையான நிலைமையா இருக்கு. ஆகவே வடக்கு மாநிலத்தில் தயவு செய்து கொஞ்சம் நீங்கள் வாருங்கள். நாங்கள் உங்களை சப்போர்ட் பண்றோம். உங்களுக்கு டிசிசி மீட்டிங்ல எல்லாமே உதவி செய்கிறோம். நீங்க செய்ய வேண்டிய வேலைகளை நாங்கள் செய்து தாரோம். உங்களை சுட்டி காட்டுறோம். விடுற பிள்ளைகளில் இங்க பிள்ளைகளை சுட்டி காட்டுறதால நான் பெரியவன் நீங்க சிறியவன்றதை விட நான் சிறியவன், வயதிலையும் இருக்கும் அரசியலையும் சிறியவன், உங்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம். வாங்கோண்டு கேட்கின்ற போது கூட இல்லை வேண்டாம் என்று போட்டு உங்களுடைய கடத்தொழில் அமைச்சர் மாதிரி யாராவது ஒரு 2 பேரை கூட்டிக் கொண்டு வச்சுக்கொண்டு டிசிசி மீட்டிங்கள் எப்படி நடத்துவது என்று தெரியாது. அதுக்கு ஒரு சர்க்குலர் இல்லை. அதுக்கு நான் இங்கே வந்து கதைச்சு 27(2) போட்ட அப்புறம் தான் சர்க்குலர் மாற்றி நீங்கள். நான் இன்றைக்கும் உங்களுக்கு சொல்றேன், தேசிய ஒரு அரசாங்கத்தை விழுத்தி இன்னொரு அரசாங்கத்தை ஆரம்பிச்சு அதெல்லாம் ஒரு தனிப்பட்ட பாராளுமன்ற ஒரு சுயேட்சை குழுவில் வந்த எனக்கு அந்த தேவை இல்லை. ஆகவே தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்கோ. இன்னும் 4 வருடம் உங்களுக்கு இருக்கிறது. இந்த பட்ஜெட்ல இல்லாட்டிலும் அடுத்த பட்ஜெட்லயாவது தயவு செய்து ஏதாவது வடக்கு மாகாணம், ஏன் நாங்கள் வடக்கு மாகாணம் என்று கேட்கிறோம், ஏன் கிழக்கு மாகாணம் என்று இனவாதம் இல்லை. எங்களுடைய பாதைகளையும் எங்களுடைய வைத்தியசாலைகளையும் எங்களுடைய சந்தைகளையும் சுனில் ஹந்துநெத்தி அமைச்சர் எல்லாம் வந்து பார்த்த நீங்கள் ஆகவே நீங்கள் அதில் பார்த்தா பிறகும் அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு அடிஷனலா நீங்கள் ஒன்று செய்யலாண்டா கவலையா இருக்கு. மற்றபடி உங்களோட எந்த கோபமோ இல்லாட்டி உங்களை பொய்யர்கள் என்று காட்டுவதோ இந்த தேவையும் எனக்கு இல்லை.
அதால தான் நான் அந்த விடயங்களை கதைக்கிறேன். நான் வடக்கு மாநிலத்தில் அபிவிருத்தி கண்டு போன முறை 5000 மில்லியன் ஒதுக்கி நீங்கள் சந்தோஷப்பட்டு நாங்கள் எல்லாரும் என்ன பேசைகளை ஜனாதிபதிக்கு கூட நான் வாழ்த்து சொன்னான். அதில் இந்த முதல் கூட ஹர்ஷன நாணயக்கா சொல்கிறார், அர்ச்சுனாவுடைய முகத்தில் இருக்க சந்தோஷத்தை பாராண்டு கூட தன்னுடைய உரையில கதைச்சிருக்கிறார். ஆனால் அந்த 5000 மில்லியன்ல எத்தனை வீதத்தை பாவிச்சேன்னு சொல்லுங்க. நாங்கள் டிசிசி மீட்டிங்ல பிரசிடண்டோட அடிபட்டு நேர ஐயா எங்களுக்கு பாதையில போட்டு தாங்க 5000 மில்லியன் கேட்டு நாங்கள் கடைசியா அதுல 1000 மில்லியன் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு எல்லாம் 1000 ஆயிரம் ஆயிரமா கொடுத்தது. அதுல 10 மில்லியன் 20 மில்லியன் கூட செய்யலை. இந்த முறை 150 மில்லியன் கிரவுண்டுக்கு ஒதுக்கி இருக்கிறீர்கள். அந்த இதில் என்னால் கதைக்க இயலாது. தயவு செய்து அந்த 150 மில்லியனை பாவிக்க சொல்லுங்க. நீங்கள் பொருளாதார மத்திய நிலையம் சாவச்சேரியில் இருக்கிறது, அதை வந்து பார்த்து மேளம் அடிச்சு திறக்கிறது இல்லை உங்களுடைய வேலை. மேளம் அடிச்சு திறக்கிறது வந்து முன்னே அரசாங்கம். நீங்க சொன்னீங்க ரப்பர் வெட்ட மாட்டோம், மாலை போட மாட்டோம்னு பார்த்தால் உங்களோட வசந்த சமரசிங்க வந்து மாலைகளையும் போட்டுக்கொண்டு அங்கேயும் போட்டுக்கொண்டு திரிகிறார்கள். அது இல்லை உங்களுடைய அரசாங்கம். நீங்க சொன்ன அபிவிருத்தி.
தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffna Podiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.